உரிய காரணங்களின்றி வழக்குகளை விசாரிக்க முறையீடு செய்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்படும். உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை. தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கான காலக்கெடு மேலும் மூன்று நாட்களுக்கு நீட்டிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைக்கு எதிரான வழக்குகளில் ஜனவரி மாதம் தீர்ப்பளிக்கிறது உச்சநீதிமன்றம். அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை கடந்த இரண்டு ஆண்டுகளில் வீழ்ச்சி. மூடு விழா நடத்துவதுதான் திமுகவின் சாதனை என அன்புமணி சாடல். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நிலையில் ஆட்சியர்கள் முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சரிபார்ப்பு. சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்து முடிவெடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட வரும் பதினான்கு முதல் இருபதாம் தேதி வரை விருப்ப மனு பெறப்படும். பாமக அறிவிப்பு. எடப்பாடி பழனிசாமியுடன் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு. கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து பேசவில்லை என விளக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே மழை விட்டு பதிமூன்று நாட்களுக்கு பிறகும் வீடுகளை சூழ்ந்துள்ள மழைநீர் வெளியேற்றப்படாததால் மக்கள் அவதி. தேனி மாவட்டம் தேவாரம் அருகே குடும்ப தகராறில் மனைவி மற்றும் மைத்துனரை வெட்டி கொன்ற பிரதீப் என்பவருக்கு காவல்துறை வலைவீச்சு.